அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா போஷன் ட்ராக்கரில் அங்கன்வாடி மைய கட்டிட விவரத்தை எப்படி பதிவு பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. போஷன் ட்ராக்கர் லாகின் பண்ணிக்கோங்க. இப்போ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இப்போ மேலே இருக்கிற எல்லா ஆப்ஷனுமே நம்ம பார்த்துட்டோம். ஆல்ரெடி நீங்கள் பதிவும் பண்ணியிருப்பீங்க, நிறையா மாடிஃபிகேஷன் பண்ணியிருப்பீங்க, மாற்றிருப்பீங்க, வளர்ச்சி கண்காணிப்பு பதிவு பண்ணியிருப்பீங்க. இந்த ஆப்ஷன் எல்லாமே கிளிக் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா வீடு, அங்கன்வாடி சென்டர் நிலை, அங்கன்வாடி சென்டர் இன்ஃப்ரா, இந்த மூணு தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அங்கன்வாடி சென்டர் இன்ஃப்ரா, அங்கன்வாடி மையத்தினுடைய கட்டிட விவரத்தை இதன் மூலமாக பதிவு பண்ணுறோம். இந்த மூணாவது ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இதில் 5 ஆப்ஷன் இருக்குதுங்க. ஒன்று வந்து அடிப்படை மற்றும் செலவு விவரங்கள், கட்டிட விவரங்கள், கட்டிட வசதி விவரங்கள், கட்டிட பழுது விவரங்கள், கட்டிடம் மேம்படுத்தல் விவரங்கள். இந்த 5 ஆப்ஷனையும் முழுமையாக நீங்கள் போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணால் மட்டும்தான் உங்கள் அங்கன்வாடி மையத்தினுடைய முழுமையான பதிவும் வந்து கட்டிட விவர பதிவு வந்து போஷன் ட்ராக்கரில் சரியாக பதிவாகிருக்குங்க. சரிங்களா? இப்போ முதல் ஆப்ஷனுக்குள்ளே போங்க, அடிப்படை மற்றும் செலவு விவரங்கள். இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கன்வாடி சென்டர் குறியீடு. இப்போ நீங்கள் லாகின் பண்ணிக்கிறது உங்கள் அங்கன்வாடி மையம் தானேன்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த சென்டரில் நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, 33 610 110 322. இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் 11 இலக்க அங்கன்வாடி மைய குறியீடு. இது சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா கட்டிட உரிமையை உருவாக்குதல். உங்கள் அங்கன்வாடி மையம் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு கேட்குறாங்க. ஐசிடிஎஸ்க்கு குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலகத்துக்கு சொந்தமானது அப்படின்னா உரிமை உள்ளது அப்படின்னு கிளிக் பண்ணுங்க. இல்லை வாடகை மையம், இலவச மையம், பள்ளிக்கூடத்தில் இலவசமாக இருக்கிறோம் அப்படின்னா வாடகைன்னு கொடுங்க. இப்போ இந்த உங்களோட மையம் வந்து வாடகைன்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மையத்துக்கு வாடகை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த வாடகை என்ன அப்படிங்கிறத கிளிக் இதில் என்ட்ரி பண்ணிக்கோங்க. 500 அப்படின்னா 500ன்னு கிளிக் பண்ணுங்கள், 1000னா 1000ன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. இல்லை வாடகை இல்லைங்க, ஆனால் ஜீரோன்னு தான் வரும், அதாவது இலவச கட்டிடம், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் இலவசமாக இருக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஜீரோன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்து வகை. இந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 ஆப்ஷன் இருக்குங்க. நகர்ப்புறம், கிராமப்புறம், பழங்குடி. இந்த நகர்ப்புறம் அப்படிங்கிறது டவுன் பஞ்சாயத்து, நகராட்சி, மாநகராட்சி இந்த பகுதியில் இந்த மையம் இருந்தது அப்படின்னா நீங்கள் நகரப்புறம் கிளிக் பண்ணிக்கோங்க. கிராமப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து கீழே இந்த மையம் இருக்குது அப்படின்னா கிராமப்புறம் கொடுங்க. பழங்குடி அப்படின்னா மலைப்பகுதியில் இருக்குது அப்படின்னா பழங்குடின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. கிராமப்புறம் நான் இப்போது பயன்படுத்திட்டு இருக்கிற இந்த மையம் பார்த்தீங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் இருக்குது, அதனால் கிராமப்புறம் கிளிக் பண்ணிட்டேங்க. புதிய கட்டிடம் அனுமதிக்கப்பட்டதா? புதிய கட்டிடம் அனுமதிக்கப்பட்டதா அப்படின்னா இந்த கட்டிடம் வந்து ஒன்று ஐசிடிஎஸ் சொந்த கட்டிடமாக இருக்கலாம், அல்லது வாடகை கட்டிடமாக இருக்கலாம், அல்லது அரசு இலவச கட்டிடமாக இருக்கலாம். இந்த கட்டிடம் பழுதடைஞ்சு வேறு கட்டிடம் கட்டுறதுக்கு அனுமதி வாங்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஆம்னு கொடுங்க. இல்லை அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இல்லைன்னு கொடுத்துட்டு தொடரும் கொடுங்க. தொடரும் கொடுத்தீங்க அப்படின்னா கட்டிட விவரங்கள், கட்டிட விவரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்ந்தெடு அப்படிங்கிறத இந்த ஏரோ மார்க் பக்கத்தில் கிளிக் பண்ணாதீங்க. இந்த தேர்ந்தெடு அப்படிங்கிறத தொடுங்க. தொட்டிங்க அப்படின்னா இதில் 3 வாய்ப்புகள் இருக்குங்க. குச்சா, புக்கா, பரப்பப்பட்ட. இந்த குச்சா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கூரை மேலே வந்து மேற்கூரை வந்து இந்த ஓலைக்கூரை பார்த்தீங்களா, அந்த கூரை பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா இந்த குச்சான்னு போடலாங்க. இப்போ நம்ம பகுதியில் இந்த குச்சா அப்படிங்கிறது எங்கேயுமே இல்லைங்க. ஒரு சில சம்பவங்களுக்கு அப்புறம் இந்த குச்சா அப்படிங்கிற மேலே வந்து ஓலைக்கூரை போடுறக்கே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு தடை இருக்குது. அதனால் குச்சா அப்படிங்கிற ஆப்ஷன் வராது. புக்கா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த புக்கா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மேலே வந்து டெரஸ் கட்டிடம், சிமெண்ட் ஷீட்டு, இந்த ப்ளூ கலர் தகர ஷீட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா புக்கா அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இல்லை ஓடு போட்டிருக்காங்க அப்படின்னா பரப்பப்பட்ட அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதிகபட்சம் நீங்கள் வந்து இந்த புக்கா அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து தளத்தின் கிடைக்கும் தன்மை. இந்த தளத்தின் கிடைக்கும் தன்மை அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலான்னா இங்கிலீஷ்க்கு போய்க்கோங்க. இங்கிலீஷில் வச்சு செக் பண்ணிங்கன்னா சிலது வந்து ஈஸியாக புரியும். அவைலபிலிட்டி ஆஃப் சைட் அப்படிங்கிறது தான் வந்து இவங்க தளத்தின் கிடைக்கும் தன்மை அப்படின்னு தூய தமிழில் கொடுத்து வச்சுருக்காங்க. தளத்தின் கிடைக்கும் தன்மை. இந்த கட்டிட மையத்தில், அங்கன்வாடி மையத்தில் பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது சைட் இருக்குதுங்களா, பில்டிங் கட்டினது போக இடம் இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. இருந்தது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ இங்கே வந்து ஆம்னு கொடுக்குறேங்க நான். தளம் துறைக்கு ஒப்படைக்கப்பட்டதா? இந்த அங்கன்வாடி மையம் கட்டிடம் கட்டப்பட்டுள்ள இடம் வந்து நம்ம ஐசிடிஎஸ்க்கு ஒப்படைச்சிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இந்த வாடகை கட்டிடம் அரசு இலவச கட்டிடத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. ஐசிடிஎஸ் சொந்த கட்டிடத்தில் இருக்கிற மையங்கள் மட்டும் ஆம்னு கொடுங்க, தொடரும் கொடுங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட வசதி விவரங்கள். உங்கள் அங்கன்வாடி மையத்தில் என்னென்ன வசதி இருக்குது அப்படிங்கிறது இந்த பகுதியில் ஃபில்லப் பண்ணணும். கடை அறை, கடை அறை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஸ்டோர் ரூம் இருக்கா இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த போஷன் ட்ராக்கரில் தூய தமிழ் அப்படிங்கிற பேரில் ஒவ்வொரு வார்த்தையும் தனித்தனியாக வந்து வேற ஒரு மொழியிலேருந்து மொழிபெயர்த்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ கொஞ்சம் கரெக்டாக கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அங்கன்வாடி மைய கட்டிட விவரத்தை போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணிக்கலாங்க. கடை அறை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க. ஸ்டோர் ரூம் இருக்கா இல்லையான்னு கேட்டிருக்கிறாங்க. ஸ்டோர் ரூம் அப்படிங்கிறது அரிசி பருப்பு எண்ணெயெல்லாம் வைப்பீங்க இல்லைங்களா, அந்த ரூம் இருக்கான்னு கேட்டிருக்கிறாங்க. இருக்குதுன்னா இருக்குதுன்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அதிகபட்சம் சொந்த கட்டிடத்தில் ஸ்டோர் ரூம் கண்டிப்பாக இருக்கும். வாடகை மையம், அரசு இலவச மையத்தில் இயங்கக்கூடிய அங்கன்வாடி மையங்கள் பார்த்திங்கன்னா அதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைங்க அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. அறை இடத்தை சேமிக்கவும். இந்த ஸ்டோர் ரூமில் வந்து இடம் நிறைய இருக்குதா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. போதுமான அளவு இட வசதி இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. சமையலறை எல்லா மையத்திலும் இருக்கும் அப்படின்னு கொடுத்துருங்க. வாடகை கட்டிடமாக இருந்ததுன்னா பள்ளி அறையும் சமையலறையும் ஒரே மாதிரி இருந்தது அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. செடிகள், உங்கள் மையத்தில் செடி கொடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. தாவரங்களுக்கான இடம், அதாவது இந்த சமையலறை தோட்டம், வீட்டு தோட்டம் அமைக்க சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அது வைக்கிறதுக்கான இடம் வசதி இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. பலனகி ஓவியம் முடிந்தது. இதில் வேறு ஒன்றும் இல்லைங்க. உங்கள் மையத்துக்குள்ளே ICDS சொந்த கட்டிடத்தில் அதிகபட்சம் இருக்கும். இந்த குழந்தைகள் புரிஞ்சுக்கிற மாதிரி சில ஓவியங்கள்லாம் வரைஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஓவியம் வரைஞ்சிருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க. இந்த வாடகை கட்டிடத்துலையோ அரசு இலவச கட்டிடத்துலையோ பார்த்திங்கன்னா இந்த ஓவியம் வரைஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லைங்க. புதுசாக கட்டின 2017, 18, 18, 19, 20 இந்த வருடத்தில் கட்டின எல்லா மையத்துலேயும் உள்ளேயும் வரைஞ்சிருப்பாங்க, வெளியும் வரைஞ்சிருப்பாங்க. வரைஞ்சிருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னு இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இந்த கட்டடத்தில் இருக்கும், அதனால் ஆம்னு கொடுக்குறேங்க. பெயிண்டிங் தேவை. இப்போ இங்கே உங்கள் மையத்தினுடைய பெயிண்டிங் வந்து மோசமான நிலையில் இருக்குது, பெயிண்ட் அடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. குடிநீர் இணைப்பு, குடிநீர் இணைப்பு இருக்கா இல்லையா ஆம்னு கொடுத்துக்கோங்க. ஏன்னா 100 மீட்டருக்குள்ளே இருந்தாலும் ஆம்னு கொடுங்க, இல்லை 100 மீட்டருக்குள்ளே இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நீர் வடிகட்டி கிடைக்கிறது, அதாவது வாட்டர் ஃபில்டர் இருக்குதா இல்லைன்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சம் எல்லா மையத்துக்கும் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நிறுவப்பட்ட மோட்டார், குடிநீர் வசதிக்காக மோட்டார் வசதி இருக்குதா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இருந்தது அப்படின்னா மோட்டார் வசதி இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இந்த மையத்தில் இல்லை, அதனால் இல்லைன்னு கொடுக்குறேன். சூரிய ஒளி வசதி, அதாவது சோலார் சிஸ்டம் மூலமாக உங்களுக்கு வந்து மின்சார வசதி கொடுக்குறாங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க. நம்ம பகுதியில் எங்கேயும் இல்லை, நான் வந்து இல்லைன்னு கொடுக்குறேங்க. விளையாட்டு மைதானம், உங்கள் அங்கன்வாடி மையத்தில் விளையாட்டு மைதானம் இருக்குது அப்படின்னா இருக்குதுன்னு கொடுங்க. இல்லைங்க மையத்துக்கு தகுந்த மாதிரி தான் இடம் இருக்குது, விளையாடுறதுக்கு எந்த இடம் இல்லை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இலவச கட்டிடத்தில் பள்ளி வளாகத்துக்குள்ளே இருக்குது, அங்கே இட வசதி இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. இந்த பள்ளிக்கூடத்தில் இருக்குது, அதனால் இல்லைன்னு இருக்குதுன்னு கொடுத்துக்குறேங்க.
சமையலறை தோட்டம், இந்த வீட்டு தோட்டம் அமைச்சிருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்காங்க. அதிகபட்சம் எல்லா பக்கமும் அமைக்க சொல்லியிருக்கிறோம். நீங்கள் அமைச்சிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. சூரிய ஒளி, சூரிய ஒளி என்னென்னா இங்கிலீஷில் பார்த்துக்குவோம். சூரிய ஒளி, சோலார் லைட், சோலார் லைட் இருக்கா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோலார் லைட் அதிகபட்சம் எங்கேயும் இல்லைங்க. ஒரு வேளை இருந்ததுன்னா ஆம்னு கொடுங்க. சோலார் லைட் அதிகபட்சம் இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. மின் விளக்கு, மின் விளக்கு எல்லா மையத்துலையும் இருக்கும், ஆம்னு கொடுத்துக்கோங்க. சூரிய விசிறி, இது அதிகபட்சம் இல்லை. மின் விசிறி எல்லா மையத்திலும் இருக்கும். வாடகை கட்டிடம் அரசு இலவச கட்டிடத்தில் மட்டும் இருக்குதான்னு பார்த்துட்டு அப்புறம் கொடுத்துக்கோங்க. ஐசிடிஎஸ் சொந்த கட்டிடத்து எல்லாத்துலேயும் மின் விசிறி இருக்கும். கலவை, கலவை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லைங்க, காம்பவுண்டு. உங்கள் மையத்தை சுற்றி காம்பவுண்ட் சுவர் இருக்கா இல்லையான்னு பார்த்துக்கோங்க. இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க. இந்த பாதி மையத்துக்கு தான் இருக்குதுங்க, பாதி மையத்துக்கு கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். உங்கள்கிட்ட பாதிக்கு காம்பவுண்ட் சுவர் இருந்தாலும் சரி, முழுசுக்கு இருந்தாலும் சரி, இருக்குது அப்படின்னா ஆம்னு போட்டுருங்க. பல்வதிகா, இது என்னன்னே புரியலைங்க. அதனால் நீங்கள் டிஃபால்ட்டாக ஆம்னு கொடுத்துக்கோங்க. ஒருவேளை இதுக்கப்புறம் புரிஞ்சுது, இதுக்கான விளக்கம் சொன்னாங்க அப்படின்னா நான் இந்த வீடியோ முடிவில் கமெண்ட்டில் உங்களுக்கு போட்டு அனுப்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு இதற்கான விளக்கம் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் நீங்களும் போட்டு அனுப்புங்க, மற்றவங்களுக்கும் சொல்லிக்கலாம். தட்டுக்கள், தட்டுக்கள் இருக்குதான்னு கேட்டுக்கங்க, ஆம்னு இருக்குது. கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி கண்டிப்பாக இருக்கும், ஆம்னு கொடுத்துருங்க. பாத்திரங்கள் கண்டிப்பாக இருக்கும், ஆம்னு கொடுத்துருங்க. பாய்கள் கண்டிப்பாக இருக்கும், ஆம்னு கொடுத்துருங்க. தொலைக்காட்சி ஒரு சில மையங்களுக்கு கொடுத்துருக்காங்க, இருக்கிற மையம் ஆம்னு கொடுங்க, இல்லாத மையங்கள் இல்லைன்னு கொடுத்துருங்க. ஏசி எந்த மையத்துக்கும் இல்லைங்க. அழுத்தம் சமையல் பாத்திரம் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லைங்க, ப்ரெஷர் குக்கரை தான் வந்து இவங்க தூய தமிழில் தெளிவாக கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அழுத்தம் சமையல் பாத்திரம், ப்ரெஷர் குக்கர் எல்லா பக்கமும் இருக்குங்க. அது என்ன வகை, ஒரே வகை தான் கொடுத்துருக்காங்க, 5 லிட்டர் குக்கர். எடையுள்ள அளவு அப்படின்னா எடை பார்க்கும் இயந்திரம் இருக்குதான்னு கேட்டிருக்காங்க, ஆம்னு கொடுத்துக்கோங்க. ஏன்னா 4 வகையான எடை பார்க்கும் கருவி கொடுத்துருக்குறோம், அதனால் ஆம்னு கொடுத்துக்கோங்க. குழந்தை எடையுள்ள அளவு, இப்போ இந்த பிஎன்சியும் குழந்தையும் வச்சு எடை பார்ப்போம் இல்லைங்களா, எலக்ட்ரானிக் மிஷின், அது எல்லா மையத்துலையும் இருக்குது, ஆம்னு கொடுத்துக்கோங்க. வயது வந்தோர் எடையுள்ள அளவு, அதுவும் எல்லா பக்கமும் இருக்குது, அதனால் ஆம்னு கொடுத்துருக்கோங்க. எரிவாயு இணைப்பு, கேஸ் சிலிண்டர் எல்லா பக்கமும் கொடுத்துருக்குறோம், அதனால் ஆம்னு கொடுத்துக்கோங்க. இல்லை, ஒரு வேளை கொடுக்கல அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. சிலிண்டர்கள் இல்லை, சிலிண்டர் எத்தனை கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதிகபட்சம் எல்லா பக்கமும் ஒன்று தான் கொடுத்துருக்காங்க, ஒன்றுன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. கழிப்பறை வசதி இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. உங்கள் மையத்தில் கழிப்பறை வசதி இருக்குது அப்படின்னா ஆம்னு கொடுத்துக்கோங்க, சரிங்களா. புதிய கழிப்பறை கட்டுமானம் அனுமதிக்கப்படுகிறதா, இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சென்டரில் ஏற்கனவே கழிப்பறை இல்லை, ஆனால் அதுக்கான அப்ரூவல் வாங்கியிருக்கிறோம், இனிமேல் கட்ட போகிறாங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க.
இல்லை இன்னும் பழுது பார்க்க போகிறாங்க அப்படின்னா கூட ஆம்னு கொடுத்துக்கோங்க. சரிங்களா? புதிய கழிப்பறை கட்டுமானம் அனுமதிக்கப்படுகிறதா? ஏற்கனவே கழிப்பறை இல்லை, ஆனால் அதுக்கான அப்ரூவல் வாங்கிக்கிறோம் அப்படின்னு ஆம்னு கொடுங்க. அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. இப்போ நீர் இணைப்பு, இந்த நீர் இணைப்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் கழிப்பறைக்குள்ளே நீர் வசதி இருக்குதான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் போட்டு குடிநீர் இணைப்பையும் இந்த நீர் இணைப்பையும் போட்டு குழப்பிக்க வேணாம். இந்த கேள்வி வந்து பார்த்திங்கன்னா கழிப்பறைக்குள் குடிநீர் நீர் வசதி இருக்குதான்னு இப்போ கேட்குறாங்க. டாய்லெட்டில் வாட்டர் ஃபெசிலிட்டி இருந்தது அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. தொடருங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிட பழுது விவரங்கள். உங்கள் அங்கன்வாடி மையத்தில் என்னென்ன பழுது இருக்குது அப்படிங்கிறதா இந்த பகுதிங்க. கட்டிடம் ஏற்கனவே பழுது பார்க்கப்பட்டதா? இப்போ பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு சில மையங்களில் டைல்ஸ் ஒட்டுறது, ஜன்னல் வச்சு தர்றது, இந்த மாதிரி ஏதாச்சும் பழுது பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. நான் இந்த சென்டருக்கு ஆம்னு கொடுக்குறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிடத்திற்கு ஒயிட் வாஷ் தேவையா? உங்கள் கட்டிடத்தில் வந்து சுவரெல்லாம் ஒயிட் வாஷ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ஆம்னு கொடுங்க. இல்லை புதுசாக இப்போ தான் பெயிண்ட் அடித்தாங்க அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. எதிர்காலத்தில் கட்டிடத்தை சரி செய்ய வேண்டுமா? இதுக்கு வந்து எல்லாருமே ஆம்னு கொடுத்துருங்க. ஏன்னா கட்டிடம் சரி செய்யுங்கிறது வந்து உடனே செய்ய போகிறதில்ல. அதை ஆம்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா உடனே செஞ்சுக்கலாங்க. தொடருங்கள் கொடுங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா கட்டிடம் மேம்படுத்தல் விவரங்கள். கட்டிடம் ஏற்கனவே மேம்படுத்தப்பட்டதா? இந்த மேம்படுத்தப்பட்டதா அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 2 லட்ச ரூபா செலவில் டைல்ஸு கீழே தரைத்தளத்துக்கு டைல்ஸ் ஒட்டுறது, மேற்கூரை வந்து பாதிக்கப்பட்டு அதை மாற்றி கொடுக்குறது, இந்த ஜன்னல் வச்சு கொடுக்குறது, இரும்பு கதவு மாற்றி தர்றது, இந்த மாதிரி ஏதாவது வேலைகள் செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா? 2 லட்ச ரூபா செலவில், 3 லட்ச ரூபா செலவில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா ஆம்னு கொடுங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி எங்கள் அங்கன்வாடி மையத்துக்கு எதுவும் பண்ணலை அப்படின்னா இல்லைன்னு கொடுத்துக்கோங்க. எதிர்காலத்தில் கட்டிடத்தை மேம்படுத்த வேண்டுமா அப்படின்னா ஆம்னு கொடுங்க. இது கண்டிப்பாக எல்லாருமே ஆம்னே கொடுத்துருங்க. சரிங்களா? இப்போ கடைசியாக வந்து சமர்ப்பிக்கவும் கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் அங்கன்வாடி மையத்தினுடைய முழுமையான கட்டிட விவரத்தை போஷன் ட்ராக்கரில் பதிவு பண்ணி வச்சுங்க. இந்த வழிமுறை இந்த 5 பகுதியும் நீங்கள் முழுசாக ஃபில் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களுடைய அங்கன்வாடி மைய விவரம் வந்து போஷன் ட்ராக்கரில் சரியாக சேவ் ஆகிருக்கும். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு புரியல அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் போட்டு அனுப்புங்க. இந்த நான் சொன்ன அந்த முக்கியமான அந்த பல்வாட்டிக்கா அப்படிங்கிறது எங்களுக்கு அடுத்து எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னா நான் உங்களுக்கு கமெண்ட்டில் போட்டு அனுப்புகிறேன், இல்லை தனியாக வீடியோ கூட அனுப்புகிறேன். சரிங்களா? ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா கமெண்ட்டில் போட்டு சொல்லுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? தேங்க்யூங்க.